அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் தர்மாம்பாள் அப்படிங்கிறவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னா புகழ்பெற்ற சீர்திருத்தவாதி. இவங்களை பற்றி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, புதிய சமச்சீர் புத்தகத்துலையும் கொடுத்துருக்காங்க, பழைய சமச்சீர் புத்தகத்துலையும் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய தலைவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. தர்மாம்பாள் இவங்க எங்கே பிறந்திருக்காங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் கருந்தட்டான்குடி அப்படிங்கிற கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் சரஸ்வதி. ஆரம்ப கால பெயர் வந்து சரஸ்வதிங்க. பிறகு பேரை தர்மாம்பாள்னு மாற்றிட்டாங்க. ஆரம்ப காலத்தில் தஞ்சாவூரில் வாழ்ந்திருக்காரு. பிறகு சென்னைக்கு போயிருக்காருங்க. சென்னைக்கு போயிட்டு சித்த மருத்துவத்தை கற்றுக்கிட்டு சித்த மருத்துவராக வேலை பார்த்துருக்காரு. இவரை பற்றி ஹைலைட்டாக சொல்லணுன்னா சமூக சீர்திருத்தத்துக்காக போராடி இருக்காரு. நிறைய டாபிக் வைஸ் போராடி இருக்காரு. நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம். முதல்ல பெண்களுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். பெண் கல்விக்காக போராடி இருக்காரு, கலப்பு திருமணத்தை ஆதரித்து போராடி இருக்காரு, விதவைகள் மறுமணத்துக்காக போராடிருக்காரு, பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்து போராடி இருக்காரு. இப்படி நிறைய பெண்களுக்காக போராட்டம் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு கூற்றை மட்டும் நல்லா பாருங்க. பெண்ணடிமை தீரு மட்டும் பேசுந்திரு நாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே அப்படின்னு சொன்னதே இவர் தான் சொல்கிறாங்க. இவர் பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருக்காரு, தமிழ் மாதர் கழகம். இந்த அமைப்பை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. இவர் பெண்களுக்காக மட்டும்தான் போராடினாரான்னு கேட்டால் கிடையாது, தமிழ் மொழிக்காகவும் போராடியிருக்காருங்க. தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்காகவும் போராடியிருக்காரு, தமிழ் இசை வளர்ச்சிக்காகவும் போராடியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் இந்தி எதிர்ப்புக்காக பலமுறை போராட்டம் பண்ணி பலமுறை வந்து சிறைக்கும் போயிருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணில் சென்னையில் தமிழ்நாடு பெண்கள் மாநாடு அப்படிங்கிறது நடக்குங்க. அந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணதே தர்மாம்பாள் அவங்க தான் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த மாநாட்டுக்கு தலைமை விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீலாம்பிகை அம்மையார். அப்போ அந்த மாநாட்டில் நீலாம்பிகை அம்மையார் பெரியார் அவர்களுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்க. ஈவே ராமசாமி அவருக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது நீலாம்பிகை அம்மையார். சென்னை தமிழ்நாடு பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நடந்தது இல்லையா, அந்த மாநாட்டில் தான் இந்த பட்டத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்தது தமிழ் ஆசிரியர்களுக்காகவும் இவர் போராட்டம் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் தமிழ் ஆசிரியர்களுக்கு சம்பளமே ரொம்ப கம்மி, சம்பளமும் ரொம்ப கம்மி, மதிப்பும் கிடையாது. அதை எதிர்த்து தர்மாம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஒரு போராட்டத்தை நடத்துகிறாரு. என்ன போராட்டம்னு பாருங்க, இலவு வாரம் அப்படிங்கிற போராட்டம். இதை கேட்க வேணா வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இலவு வாரம் என்ற போராட்டத்தை நடத்தியவர் தர்மாம்பாள். அந்த போராட்டத்தின் விளைவாக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இருந்த கல்வி அமைச்சர் திரு அவிநாசிலிங்கம் செட்டியார் அப்படிங்கிறவர் தமிழ் ஆசிரியருக்கும் சம்பளத்தை உயர்த்தினார். அடுத்தது இவர் மாணவர்களுக்காக ஒரு மன்றத்தை உருவாக்கியிருக்காருங்க, சென்னை மாணவர் மன்றம் அப்படிங்கிற மன்றம். இதை எதுக்காக உருவாக்கியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுடைய தமிழ் அறிவை வளர்க்கவும், அரசு தேர்வில் நல்ல மதிப்பெண்களை வாங்கவும், பேச்சாற்றல் எழுத்தாற்றலை வளர்த்து கொள்ளவும் சென்னை மாணவர் மன்றம் அப்படிங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அதை உருவாக்கியவர் தர்மாம்பாள். உருவாக்குனதோடு நிற்காம அந்த அமைப்புடைய தலைவராக பத்து வருஷம் வேலை பார்த்துருக்காரு. இப்படி சமூகத்தில் பல சீர்திருத்தங்களுக்காக போராடினதுக்காக இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. என்ன பட்டம்னு பாருங்க, வீர தமிழன்னை. இந்த பட்டத்தை எப்போ கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் திருவிக்கா அவருடைய தலைமையில் சென்னையில் மணி விழா அப்படிங்கிற ஒரு கூட்டம் நடக்குது. ஒரு மாநாடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாநாட்டில் தமிழ் மொழிக்காக தர்மாம்பாள் ஆற்றிய சிறப்புக்காக அவருக்கு வீரத்தமிழனை அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. அந்த பட்டத்தை கொடுத்தவர் யாருன்னு பாருங்க, ஆ சிதம்பரநாதன் செட்டியார் அப்படிங்கிறவர். இவர் தான் பட்டத்தை கொடுத்துருக்காரு. அந்த விழா தான் திருவிக்கா தலைமையில் நடந்திருக்கு. தர்மாம்பாள் பட்டம் வாங்கினதோட நிற்கலைங்க, நிறைய பேருக்கு பட்டம் கொடுக்கவும் இவர் காரணமாக இருந்திருக்காரு. இவரால் என்னென்ன பட்டங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈவேராவுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் வழங்க காரணமாக இருந்தவர் இவர். தியாகராஜ பாகவதருக்கு ஏலிசை மன்னர் அப்படிங்கிற பட்டத்தையும் இவர் தான் கொடுத்துருக்காரு. எம் எம் தண்டபாணி தேசிகர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இசையரசு அப்படிங்கிற பட்டம் வழங்க காரணமாக இருந்தவர் இவர். இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்தவருக்கு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு ஸ்கீம் ஆரம்பித்தாங்க. தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை திருமண நிதியுதவி திட்டம் அப்படிங்கிற திட்டம். அந்த திட்டத்துக்கு இவருடைய பேரையை வச்சிட்டாங்க. அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தொடங்கப்பட்டிருக்குங்க. தர்மாம்பாள் அவங்களுக்கு என்ன சிறப்பு பேர் இருக்குன்னு பார்த்துட்டு முடிச்சிடலாம். இவருக்கு வீர தமிழன்னை, வீர தமிழ்தாய் அப்படிங்கிற சிறப்பு பேர் இருக்குது. இதை நல்லா பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலை விசிட் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.